ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறீர்களா? என் சிறுவயது தொடங்கி அநேகந்தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இங்கிலாந்து தேசத்தைச் சார்ந்த ஜான் லின் என்பவரை இங்கிலாந்து தேசத்திலேயே அதிர்ஷ்டமில்லாதவர் என்று அழைக்கின்றனர். அவரோ, நான் அதிர்ஷ்டசாலி, ஏனென்றால் இத்தனை துன்பங்களுக்கு பின்பும் உயிர் வாழ்கிறேன். பல துன்பங்களை கடந்து வந்த பின்னரும் எல்லாவற்றையும் நேர்மறையாகவே பார்க்கின்றேன். சில நேரங்களில் குடும்பமாக உட்கார்ந்து எனக்கு வந்த துன்பங்களை குறித்து பேசி வாய்விட்டு சிரிப்போம் என்று கூறுகின்றார். லின் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். சரியாக வளர்ச்சி அடையாத நுரையீரலுடன் பிறந்ததால் அவர் பிழைப்பாரா என்ற சந்தேகம் எழுந்தது. அதற்கான மருந்து மாத்திரைகளும் சரியான பராமரிப்பும் கிடைத்து வருவதால் உயிருடன் வாழ்ந்து வருகின்றார். பதினெட்டு மாத குழந்தையாக இருந்தபொழுது பாட்டியின் குளியலறைக்கு சென்ற லின் அங்கிருந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் இருந்த திரவத்தை குடித்து விட்டான். அதில் குளியலறையை சுத்தப்படுத்தும் திரவம் இருந்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு குறித்த நேரத்தில் சிகிச்சை அளித்ததினால் பிழைத்து கொண்டான். ஒருமுறை இந்த சிறுவன் தனது தாத்தாவுடன் குதிரை வண்டியில் சவாரி செய்து கொண்டிருக்கும் பொழுது தவறி கீழே விழுந்து விட்டான். பின்னால் வந்த வாகனம் அவன் மேலே கடந்து சென்றது. சரியாக மத்தியில் கிடந்ததால் அவன் மீது வாகனம் ஏறாமல் பிழைத்து கொண்டான். ஒருமுறை மரத்திலிருந்து விழுந்து கை உடைந்து விட்டது. மருத்துவமனைக்கு சென்ற பொழுது முதலுதவி செய்து மறுநாள் வரும்படி கூறினர். மறுநாள் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் அவன் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகி அதே கையில் இன்னும் ஒரு எலும்பு உடைந்து விட்டது. இப்படி அநேக விபத்துக்களை சந்தித்து உயிர் பிழைத்த ஜான் லின் ஐம்பத்தி நான்கு வயதடையும் முன்னர் பதினாறு முறை விபத்துக்களை சந்தித்து உயிர் பிழைத்திருக்கிறார். கடைசியாக நடந்த விபத்தில் முதுகுப்பகுதி பலமாக தாக்கப்பட்டு வீட்டில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். இனிமேல் வேலை எதுவும் செய்ய முடியுமா என்று தெரியாத அளவிற்கு முதுகு, கால், மூட்டுப்பகுதிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நம்முடைய உயிர் காப்பாற்றப்பட்டதற்காக நன்றியுள்ளவர்களாகவும் நேர்மறையாக சிந்திப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று லின் கூறுகின்றார். அடுக்கடுக்கான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் கண்டு அனுபவித்து கலங்கி போய் இருக்கின்றோமா?
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறது இல்லை. இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தருக்குள் திடமனதாய் இருங்கள். என்ன நோக்கத்திற்காக ஜீவனை தந்திருக்கின்றாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவோம். நன்றியுடையவர்களாக வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.